வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் நண்பன் தேவிமணி, மூத்த பத்திரிகையாளர் பேசுகிறேன். இன்றைக்கி என்னுடைய தோற்றம் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். தீவிரமான கடவுள் பக்தராக இருப்பீங்களோ அப்படின்னு சிலர் கேட்கலாம். இல்லை, அதாவது நான் வந்து உலக நாயகனுடைய கட்சி தான், அவரை சார்ந்தவன். கடவுள் இருக்காரானா இருந்தால் நல்லது தான் சொல்லக்கூடியவன் நான். நேற்று இரவு மகா சிவராத்திரி. நாங்கள் மதுரையை சேர்ந்தவங்க. மதுரையில் என்னுடைய தந்தையார் என்ன செஞ்சால், மகா சிவராத்திரி அன்னைக்கு ஆலயத்துக்கு சென்று சிவன் புகழ் பாடி அன்று இரவு முழுவதும் விரதம் இருப்பார். அவருடைய நினைவாக, தந்தையின் நினைவாக இன்று நான் அவரை பின்பற்றி ஒரு நாள் உபவாசமாக இருந்து இந்த திருக்கோலம், அவ்வளோதான். மற்றபடி கடவுள் இருந்தால் நல்லது தான் அப்படிங்கிற கட்சி நான். சரி, அடுத்து இன்றைக்கி ஒரு முக்கியமான செய்தி சொல்லுவோம். இன்றைக்கி முக்கியமான நிகழ்வுகள் ரெண்டு நடந்திருக்கு. ஒன்று, தமிழக வெற்றி கழகத்தினுடைய இரண்டாவது ஆண்டு விழா கோலாகலமாக நடந்தது. அதை இப்போ நான் அடுத்து சொல்கிறேன். இப்போ முதல்ல நம்ம சொல்ல போகிறது சௌந்தர்யா ரஜினிகாந்த். அவங்க வந்து கிரியேட்டிவ் ப்ரொடியூசராக அமேசானுக்கு வந்து அமேசான் அந்த வெப்சீரிஸ் வந்து ஒன்று தொடங்கினாங்க. அந்த நோவாங்கிறவர் தான் அந்த அந்த இதுக்கு டைரக்டரு. அந்த வெப்சீரிஸுக்கு கிட்டத்தட்ட நூறு வரைக்கும் போயிடுச்சு. அமேசான் அந்த ப்ரைம் வீடியோ அந்த அந்த இதுக்காகத்தான் அது பண்ணாங்க. அந்த வெப்சீரிஸில் நடிக்கிறது யார் யாருன்னா அசோக் செல்வன், நாசர், சத்யகுமார், சரத்குமார், அப்புறம் நம்ம ரித்திகா சிங், நம்ம முக்கியம் வந்து நம்ம பாலு மகேந்திராவுடைய அபிமான நடிகை ஈஸ்வரி ராவ், இன்னும் பல முக்கியமான ஆட்கள்லாம் நாசர், இவங்கெல்லாம் அந்த பட அந்த வெப்சீரிஸில் நடித்தாங்க. நூறு எபிசோடு. அந்த கதை என்னென்னா, ஒரு துறைமுக நகரத்தில் நடக்கக்கூடிய ஒரு அரசியல்வாதிக்கும் ஒரு கடத்தல்காரனுக்கும் நடக்கக்கூடியது. அதில் அரசியல் இருக்கும், கடத்தல் இருக்கும், பாலிட்டிக்ஸ் இருக்கும், எல்லாமே இருக்கும். எல்லாம் கலந்த ஒரு வெப்சீரிஸ். அந்த வெப்சீரிஸை போதும் நிப்பாட்டிக்கங்க அப்படின்னு சொல்லி, இது புதுச்சேரியில் தான் நடந்தது இந்த படப்பிடிப்பு அத்தனையுமே, பணிகள் எல்லாமே அங்கே தான் நடந்தது. ஒரு கட்டத்தில் வந்து அமேசான் வெப்சீரிஸ் வந்து போதுங்க நிப்பாட்டிக்கங்க, இதுக்கு மேலே எங்களால் தாங்காது, காரணம் அதிகமாக பணம் செலவாயிருச்சு, இன்னும் இப்போ எடுத்துக்கிட்டே இருந்தீங்கன்னா இன்னும் பணம் எப்படி நாங்கள் அதை எடுக்கிறது, இது வெப்சீரிஸ் தானே இது, முதல் போட்ட முதலுக்கு மேலே அதிகமாக போயிருச்சு அப்படின்னு சொல்லி அதை தடை பண்ணிட்டாங்க. வேணாம்னு சொல்லிட்டாங்க, தடை பண்ண வேணாம்னு சொல்லிட்டாங்க. இதுக்கு காரணம் அந்த டைரக்டருக்கும் சௌந்தர்யாவுக்கும் இடையே ஏற்பட்ட ஒரு சண்டை. அவர் டைரக்ட் பண்ணதில் அந்த அம்மாவுக்கு பிடிக்கல, அந்த அம்மா தலையிடுறது அவருக்கு பிடிக்கல. ரெண்டு பேருமே மோதிக்கிட்டு அவர் கிரியேட் ப்ரொடியூசரும் டைரக்டரும் மோதிக்கிட்டா அப்புறம் எப்படி அந்த படம் உருப்படியாகும், அந்த வெப்சீரிஸ் எப்படி, படமாக இருந்தாலும் சரி வெப்சீரிஸாக இருந்தாலும் சரி. ஆனால் ஒரு கட்டத்தில் இது வந்து பெரிய திரைக்கு ஏற்ற கதை இது அப்படின்னு அந்த அமேசானே நினச்ச கட்டம். அந்த அளவுக்கு அந்த கதை இருக்குது அதில். அந்த அளவுக்கு கதை உள்ள கதையை இந்த ரெண்டு பேருடைய சண்டைனால் ஊற்றி மூடிட்டாங்க. போதுமா அப்படின்னு சொல்லி இப்போ விட்டாங்க. இதில் ரஜினிகாந்த் அவருடைய ரெண்டு சகோதரிகளுமே இந்த துறையில் தோற்று போயிட்டாங்கன்னு தான் சொல்லணும். அந்த அம்மா லால் சலாம் எடுத்துச்சு, அக்கா ஐஸ்வர்யா லால் சலாம் எடுத்துச்சு. அந்த இழப்புல இருந்து இன்னும் லைக்கா எந்திரிக்கலை, அப்படியே படுத்து போய் கிடக்கு. உனக்கு நாளை இந்த மாதிரி ஏற்பட்டு போச்சேம்மா அப்படின்னா இன்னொரு நான் இது பண்ணி தர்றேன் அப்படிங்கிறாங்க. ஆனால் லைக்காவுக்கு பயம், இந்த இழப்போடு நின்றுக்கிட்டால் பரவாயில்ல, இது மறுபடியும் இந்த அம்மாவை கூப்பிட்டு வந்து எடுத்து மேற்கொண்டு நஷ்டமாயி விரல் சூப்புறதை விட இப்படியே இருந்துடலாம் அப்படின்னு அந்த லைக்கா நி நின்றுடுச்சு. இந்த சௌந்தர்யா வந்து கொச்சடையான் எடுத்தாங்க, மூழ்கிச்சு. அதுக்கடுத்து விஎஃப்எக்ஸ் ஸ்டுடியோ வச்சாங்க, அதுலேயும் தோல்வி, படத்துலேயும் தோல்வி, இதுலேயும் தோல்வி, இதுலேயும் தோல்வி. இப்படி ரெண்டு சகோதரிகளுமே தங்களுக்கு ஒத்து வராத ஒரு துறையை ஏன் எடுத்து இந்த மாதிரி தோல்வியை தழுவுறாங்கன்னு தெரியலை. சரி, இது அடுத்து இன்னொரு செய்தி. தமிழக வெற்றி கழகத்தினுடைய இரண்டாவது ஆண்டு தொடக்க விழா. இந்த இவர் இருக்கார் இல்லையா, இவருக்கு பிரசாந்த் கிஷோர் அப்படின்னு இவருக்கு அட்வைஸ் பண்ண வந்தவர் ஒரு பெரிய ஆள் அப்படின்னு இந்தியாவில் சொல்லக்கூடியவர். கேஸ்ரிவாலோட இருந்தார், அப்புறமேல கொஞ்சம் திமுகவோட வந்தார். அப்புறம் திமுக ஐயா போதும் ஐயா அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சி வச்சுட்டாங்க. அதுக்கப்புறம் அன்புமணி ராமதாஸ்ட்டு போய் அவருக்கு ஒரு பெரிய இது போட்டு அவரை ஒரு பெரிய போஸ்டர்லாம் பெரிய அளவில் கொண்டாடி அவரையும் மூலையில் உட்கார வச்சார். இந்த பிரசாந்த் கிஷோருங்கிறவர் சொந்தமாக அவருடைய மாநிலத்தில் ஒரு கட்சி ஆரம்பித்தார். ஜன் சூராஜ் அப்படின்னு அந்த கட்சி பேர். நாலு தொகுதியில் போட்டி போட்டார். இந்த நாலு தொகுதியிலும் படுதோல்வி.
சின்ன தொ ஒரு நாலு தொகுதியிலேயே இவருடைய சொந்த மூளையை போட்டு வியூகமெல்லாம் வகுத்து ஏதோ வேணும் பண்ணி பார்த்தாரு, தோற்று போயிட்டார். அந்த தோற்று போனவரை இந்த பெரிய பெரிய கட்சிகள், அதாவது பெரிய பெரிய கட்சிகள்னால் இந்த காங்கிரஸ் இவங்கெல்லாம் கூப்பிட மாட்டாங்க, அங்கெல்லாம் போய் நிற்க மாட்டார். தலையை காட்டுவார், அவங்க அனுப்பிச்சிருவாங்க, எங்களுக்குள்ளே இங்கே பெரிய ஆட்கள்லாம் இருக்காங்கன்னு அனுப்பிச்சிருவாங்க. இந்த புதுசாக ஆரம்பிக்கிற சின்ன சின்ன கட்சி இருக்குது பாருங்கள், இந்த கெஜ்ரிவால், இப்போ இந்த பா பாட்டாளி மக்கள் கட்சி, இப்போ இப்போ வந்து நம்ம விஜய் புதுசாக கட்சி ஆரம்பிச்சிருக்காரு. அங்கே வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, இருபது கோடியாம் அவருக்கு சம்பளம், அந்த அட்வைஸ் பண்ணதுக்கு இருபது கோடியாம். கேள்விப்பட்டதை தான் சொல்கிறோம். அந்த கட்சி மேலே நம்ம இழிவுபடுத்தணும்னு சொல்லலை, நமக்கு அந்த நோக்கமெல்லாம் இல்லை. இன்றைக்கி நடந்த இதை பற்றி பேசுகிறோம். இது வரைக்கும் அண்ணா, எம்ஜிஆர், ஜெயலலிதா இவங்களை பற்றி எல்லாம் பேச மாட்டார் நம்ம தளபதி விஜய். அவங்கள பற்றி அந்த அஞ்சு பேர் போடுறாங்கல்ல, அதில் வந்து அண்ணா கிடையாது, கலைஞர் கிடையாது. ஆனால் இன்றைக்கி இந்த அவர் அந்த நடந்த பட்டிமன்றத்தில் கலைஞரை புகழ்ந்து பேசினார் ஒருத்தர், கட் பட்டிமன்றத்தில் அண்ணாவை புகழ்ந்து பேசினார், எம்ஜிஆரை புகழ்ந்து பேசினார், ஜெயலலிதாவை புகழ்ந்து பேசினார். இவர்களுடைய ஆட்சியெல்லாம் கலந்து நீ தர்ற அப்படின்னு சொல்லி அவர் புகழ்ந்து பாடிட்டு போயிட்டார். இதை பார்க்கும்போது அவர் ஸ்லீப்பர் செல்ஸ் இருப்பாங்களோ அப்படின்னு நமக்கே ஒரு சந்தேகம் வந்தது. அது ஒரு கட்டத்தில் விஜய்க்கும் சந்தேகம் வந்து ஸ்லீப்பர் செல் இருப்பாங்களோ அப்படின்னு அவர் ஒரு வேடிக்கையாக சொல்லக்கூடிய ஒரு கட்டம் வந்தது. முக்கியமாக என்னன்னா, பிரசாந்த் கிஷோர் வந்து இங்கே வந்து எப்படி தோனிக்கு தமிழ்நாட்டில் பெரிய மரியாதை வரவேற்பு இருக்கோ, அதே மாதிரி அடுத்த தேர்தலில் டிவிக்கே வெற்றி பெற்று வெற்றி பெற்றால் வெற்றி பெற்றோம், அதன் பிறகு என்னுடைய புகழ் தோனிக்கு பு புகழுக்கு நிகராக இருக்கும் அப்படின்னு ஒன்று நம்பிக்கையை விட்டுட்டு போயிருக்காரு. வாழ்த்துவோமே, தோனி வாழ்த்துவோம் நம்ம. இது ஏன்னா பெரிய க மற்ற கட்சிகளுக்கு இல்லாத ஒரு வெற்றியை வந்து மக்கள் வெற்றி கழகத்துக்கு, தமிழக வெற்றி கழகத்துக்கு தேடி தர்றாருன்னா அது மிகப்பெரிய பெருமை தானே, விஜய்க்கும் பெருமை தானே. ஏன்னா நான் தமிழ்நாட்டில் இல்லாத பேரறிவாளர்கள் எல்லாம் கிடையாது, வெற்றிக்கு வழிவகுத்து தரக்கூடிய வித்தகர்கள் எல்லாம் கிடையாது. நீ தாயா வாயா அப்படின்னா அங்கேருந்து இவரை கூட்டிகிட்டு வந்தார்கள்ல, அதனால் பாராட்டித்தான் ஆகணும். அதனால் அவர் அந்த இது இருக்கும். அதாவது ஒரு ஒரு குடும்பத்தில் ஒரு பத்து பேர் விஜயனுடைய கட்சியாக சேர்ந்தவர்களாக இருக்கணும்னு சொல்கிறது தான் அவர் வகுத்து கொடுத்த திட்டமாகும். இதை அவர் வகுத்து கொடுக்கணுங்கிற திட்டம் இல்லை. அது வந்து இங்கே அது நிறைவேறுவதும் நிறைவேறாததும் மக்களுடைய மனநிலையை பொறுத்தது. அதை நம்ம அப்படி சொல்லிட்டு போயிடலாம். இப்போ எனக்கு என்ன பிரச்சனைன்னா, இப்போ மத்திய அரசாங்கம் வந்து மும்மொழி கொள்கை, ஒன்றிய அரசாங்கம் வந்து மும்மொழி கொள்கையை திணிக்குது. அதை இந் தமிழக அரசாங்கம் மறுக்குது. இது ரெண்டு அரசாங்கங்களுக்கும் இடையே நடக்கக்கூடிய ஒரு யுத்தம், உரிமை யுத்தம். அதை விஜய் என்ன சொல்கிறாரு? தமிழகத்தினுடைய உரிமையை காப்பது உரிமை, எங்களுடைய உரிமையை காப்பது எங்களுடைய கடமை அப்படின்னு சொல்கிறாரு. ஆனால் இந்த ரெண்டு அரசாங்கங்களும் இந்த மொழி பிரச்சனையில் வந்து மோதிக்கொள்வது எல்கேஜி ஸ்டூடெண்ட்ஸ் மோதிக்கொள்வது மாதிரி இருக்குது அப்படின்னு சொன்னாரே தவிர அதுக்கு தீர்வு சொல்லலை. தீர்வு சொல்லணும்ல. நீங்கள் தீர்வு சொல்லாமல் அப்ரப்டாக உங்கள் ஸ்பீச்சை முடிச்சுக்கிட்டாரு தளபதி விஜய். தீர்வு சொல்லுங்க, என்ன தீர்வு? உங்களுடைய நிலைமை என்ன? இந்திய எதுக்குறோங்கிறதுல ஸ்டெஃபனா இருக்கீங்களா? அதை அதை பற்றி ஒரு வார்த்தை, நாங்கள் ஸ்டெஃபனா இருக்கோம் அப்படிங்கிற ஒரு வார்த்தை. எங்கள் மொழியை தாழ்த்தும் எந்த மொழியினுடைய ஆதிக்கத்தையும் நாங்கள் விடமாட்டோம் என்று சொல்லி சொன்னால் அதில் வலிமை இருக்குன்னு அர்த்தம். அதை சொன்னீங்களா, அதை சொன்னார்களாங்கிறது தான் கேள்வி, ஒரு சாதாரண ஒரு மனிதனுடைய கேள்வின்னு சொல்லிட்டு நன்றி, நாளை சந்திப்போம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.